வணக்கம் உறவுகளே, சௌக்கியங்களா? காலை வணக்கம். இப்போ பேச போகிற தலைப்பு என்னென்னா, வட்டியுடன் கடன் வாங்குவது. வட்டியுடன் கடன் வாங்குவது, இதை தவிர்க்கவும், அது நரகம். அதாவது நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி, நம்ம சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி சில நேரங்களில் நம்ம வாங்க வேண்டியதாக இருக்குது, சரிங்களா? வாங்கும்போது யார்கிட்ட வாங்குகிறோம்? இன்றைக்கி வந்து பணம் வரும்போது எல்லா உறவுகளும் உடஞ்சி போயிடுது. அது யார்கிட்ட வாங்கினாலும், பெற்ற தகப்பன்கிட்ட வாங்கினாலும், தாய்கிட்ட வாங்கினாலும், கூட பிறந்தவங்க இருந்தாலும், மனைவியாக இருந்தாலும், கணவனாக இருந்தாலும், உற்றார் உறவினர்கள் எதுவாக இருந்தாலும் பணம் பணம் தான், சரிங்களா? எங்கள் அப்பா சொல்வார், பணம் ஒரு ஒரு ராட்சசி, ராட்சசன்வார். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக அதை ஹேண்டில் பண்ணணும். அந்த மாதிரி கடன் வாங்குறீங்க, வட்டின்னு வாங்கும்போது கம்மி வட்டிக்கு வாங்கிட்டு உடனே கட்டுறதுக்கு உள்ள வழியை பாருங்கள், சரிங்களா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் கைமாத்தா வாங்கலாம், அது நம்பிக்கையான ஆள்கிட்ட வாங்கலாம், சரிங்களா? இது வந்து நம்ம வட்டிக்கு வாங்கிட்டு அதிக வட்டி நம்ம எமர்ஜென்சிக்காக வாங்கும்போது என்ன ஆகுதுன்னா, சில நேரங்களில் சூழ்நிலை எப்படி அமையும்னா, கட்ட முடியாத சூழ்நிலை வரும்போது தெரிஞ்ச மனுஷனாக இருந்தால் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி பொறுமையாக இருப்பான். அவன் பொறுமையாக இருந்தாலும் அவன் கூட இருக்கிறவங்களோ கோ பொண்டாட்டியோ நண்பர்களோ இல்லை சார்ந்த மனிதர்களோ அவனை குத்தி விடுவாங்க. கேளு கேளு கேளுன்னா அவனுக்கு வந்து அந்த உணர்வுலாம் இருக்காது, பணம் தான். ஸோ அதை சாத்தான் வாழ்க்கை அது, புரியுதுங்களா? முடிஞ்ச வரைக்கும் கடனில் வட்டியை அவாய்ட் பண்ணு. கடன் வாங்குறது இயல்பு, உலகமே கடன் தான் ஓடுது, சரிங்களா? அது அது யாரும் தவிர்க்க முடியாது. ஆனால் அதிக வட்டியில் சூழ்நிலைக்காக வாங்கும்போது வாங்கியாச்சு, அது என்ன பண்ணதுக்குன்னா வழியை தேடணும். உடனே உடனே கட்ட பார்க்கணும். குடும்பத்தில் எல்லாம் ஒன்று சேர்ந்து கட்ட பார்க்கணும். அம்மாவோ அப்பாவோ புருஷனோ இல்லை பொண்டாட்டியோ இல்லை மகனோ மகளோ எல்லாம் ஒன்றா சேர்ந்து கட்டு கட்டுற வழி பார்க்கணும். என்ன அந்த நகையை வச்சோம், அதுக்கெல்லாம் வட்டியோடு இருந்தாலும் நகை வேணுமா, பத்திரத்தை வேணுமா, காரை வேணுமா, அடுத்தவன் பத்து பேர் சைன் போடணும், ஒரு பிளாங்க் செக்கை கேட்பான், எல்லாம் எவ்வளோ? பத்தாயிரம் ரூபாய்க்கு, ஆயிரம் ரூபாய்க்கெலாம் பல டார்ச்சர், கந்து வட்டி அந்த வட்டி இதெல்லாம் சொல்ல வரேன்னா அந்த சுச்சுவேஷன் உண்டாக்காது. ஏன்னா அவனும் கஷ்டப்பட்டு தான் காசை உண்டாக்குறான். ஆனால் அவங்க பண்ணுற தவறுனா ப்ரெஷர் பண்ணுறது, அழுத்தம் கொடுக்கறது, சரிங்களா? அப்போ அந்த அழுத்தம் கொடுக்காத அளவுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கணும். எப்படி வாங்கினா கூட டைம் வாங்கிட்டு கரெக்டாக அதுக்கு உண்டான வழிகளை தேடி முடிச்சுக்கணும். நரகமாக ஆக்கிக்கூடாது, புரியுதுங்களா? முடிஞ்சிருக்கும் தவிர்த்துருங்க, ஓகேங்களா? எதை அதிக வட்டிக்கு வாங்காத ஆசைப்பட்டு ஒரு உலகத்துக்காக அக்கம் பக்கத்தில் கார் வாங்கியிருக்கான், பெரிய பெரிய டிவி வாங்கியிருக்கான், அது வாங்கியிருக்கான், எல்லாம் வாங்குவான். அவனுக்கு பேக்கப் பிளான் இருக்கும், அவனுக்கு உண்டான எல்லாம் சப்போர்ட் இருக்கும். அவன் எல்லாம் சொல்ல மாட்டான். நமக்கு இருக்குதா? இல்லை. இருப்பதை வைத்து சிறப்புன்னு வாழ்வது தான். தமிழில் சொல்லுவான், கடன்பட்ட நெஞ்சம் போர் கலங்கினான் இலங்கை வேந்தன் சொல்லிட்டு. அதனால் இலங்கை வேந்தனே கலங்கினா என்ன பண்ணோம்னா நத்திங். ஸோ ஜாக்கிரதையாக இருங்க. கடன் வாங்கும்போது அதிக வட்டியில் வாங்காதீங்க. வாங்கிட்டீங்கன்னா சீக்கிரம் கட்டுறது வழியை பாருங்கள். இல்லைன்னா வாழ்க்கை நரகம், நிம்மதி இருக்காது, எல்லாம் முடிஞ்சு போ போயிடும், சரிங்களா? ஜாக்கிரதை. நன்றி.